வாங்கப்பா.
பூஜை பண்ண இடத்துல அவங்க ரெண்டு பேரும் கனவு போட்டவங்க.
நீங்களும் வாங்க, 4 பேரும் வாங்க.
ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வாங்க.
எங்கிட்டு உட்காருமாப்பா?
இங்கிட்டு வரத்துல உட்கார்றதுக்கு
வாங்க.
உட்கார்றதெல்லாம் இல்லை. கையில் மோதிரம் எதுவும் போட்டீங்களா?
கையில் அந்த இருக்கு இருக்கு, இந்த எடுத்துட்டு வராங்க.
தங்க மோதிரம், தங்க மோதிரம் எங்கே இருக்கு? கையில் போடுறதுக்கு இல்லை, தொட்டு வைக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, நம்மக்கிட்ட இருக்கு. அழுக்கா இருக்கும்.
எப்போதுமே எங்கே போனாலும் நீங்கள் வாங்க. மோதிரம் இங்கே மோதிரத்தை போட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டீங்களா?
கழுவிட்டேன்.
ரொம்ப சின்ன மாதிரி வாய்க்குள்ள ஓடிக்கணும்.
இல்ல இல்ல, சும்மா லைட்டா தொட்டு வைக்கிறது. அவனுக்கு விரலுக்கு தோணுது.
நம்பர் எழுதுங்க, பேர் எழுதுங்க.
அந்த விரலுக்காக.
அந்த என்ன பேர் வச்சுருக்காங்க கேட்டுருங்க.
தமிழ் எழுது.
இல்லை இல்லை, வேணாம். மொத்தத்தில் நெல்லில் எழுதணும், அவ்வளோதான். மஞ்சள் வச்சு எழுதிட்டீங்களா? அப்படியே அதில் வச்சுருங்க.
பிரணவ்.
இந்த தேனை வந்து இந்த தேன் இருக்குது, இதை லேசாக தொட்டு வாயில வைங்க.
ஒரு ஆள் வச்சா போதுமே அவனுக்கு.
4 பேரும் வச்சே ஆகணும்னு கட்டாயம். மற்றவங்கெல்லாம் அந்த துணியில் போட்டவங்க இதில் எழுத சொல்லிட்டு அப்படியே காதில் சொல்ல சொல்லிடுங்க.
லேசாக
இது நல்ல தேன் இல்லை, சும்மா லேசா.
போதும்.
வலது காதில், வலது காதில் சொல்லுங்க. சொல்லுங்க, இங்கே வச்சுருங்க, இங்கே வச்சுருங்கம்மா.
இப்படிதான் இருக்கும் குட்டிக்கு. ஒரு திங்கள் குழம்பு படுத்துருங்க.
வலது காதில் 3 வாட்டி சொல்லுங்க. பிரணவ் பிரணவ் பிரணவ்னு சொல்லுங்க.
இங்கிட்டு வர
அது
ஒரு திங்கள் குழம்பு.
மோதிரம் எடுத்து தொட்டுக்குங்க. மோதிரத்தை நீங்கள் கையில் வாட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னமாக இருக்கு, லேசாக வைங்க வாயில.
சும்மா உதட்டுல வைங்க.
அதே மாதிரி
இல்லை இல்லை, சொல்லுங்க.
இங்கே பாரு, தாத்தா பாடுறா, தாத்தா பாரு, ஏய் தம்பி தாத்தா பாடுறா, தாத்தா பாரு, தாத்தா பாரு,
பேர் சொல்லுங்க. வலது காதில் சொல்லுங்க. வலது காதில்
தூங்குறானா?
தாத்தா பாடுறா, பேர் சொல்ல போறாடா, தாத்தா பாடுறா, பாடுறா, டேய் குட்டி பையா, தாத்தா பாடுறா, டேய் இங்க பாரு தம்பி, சின்ன தம்பி,
தேனை வாயில வச்சு மூணு.
பிரணவ் பிரணவ் பிரணவ்.
நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் காலையில், எனக்கு பேர் வாக்கில் வராது, சின்ன தம்பி பெரிய தம்பின்னு தான் கூப்பிட போகிறேன் அப்படின்னு.
இந்த தம்பி எந்த பிரணவ் கையில வச்சுக்க. ஆ
அடுத்து வாங்க, நீங்கள் வாங்க.
ரெண்டு பேர் பேருமே நம்மளுக்கு வாக்கில் வராது. அது நல்ல இதுவே.
லேசாக
நான் சின்ன தம்பி பெரிய தம்பின்னு கூப்பிட போகிறேன் அப்படின்னு காலையில் மாமா கிட்ட.
உடனே வாயை திறக்கிறாளே.
சொல்லுங்க, வலது காதில் சொல்லுங்க. பிரணவ் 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 3 வாட்டி சொல்லுங்க.
எல்லாரும் எச்சரிச்சிடாதீங்க, அரையும் குறையுமா தான் வரும்.
வாங்கி
அதுவும் நல்ல வார்த்தை.
என்ன செய்யணும்?
அந்த தேன் தொட்டு
தட்டு லேசாக வச்சுட்டு
சும்மா லேசாக வச்சுட்டு, அதாவது இனிப்போட வாயை திறக்கும் போது காது வச்சுக்குமா, அதனால தேன் வச்சுரு.
அந்த மாதிரி சொல்லுங்க.
முருகா முருகா முருகா. இருங்க.
வாங்க.
அரையும் குறையுமா வரும். நீ உனக்கு காதுல தனியா சொல்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சுக்கோங்க.
நான் வராது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன் நேத்தே. ஏன் தங்கம்
அம்மா மோதிரத்தை குழந்தைக்கு என்ன?
சிட்டுப்புல அண்ணே இந்த கழுத்து அண்ணே என்ன இங்கிட்டு வாங்க.
இதை வச்சுக்கோங்க. வேதாம் பிரம்மணோ வேதா ஆயுர்கீர்த்தி மிருகாம் அப்படியே வச்சுக்கோங்க.
ம்
இந்த வரேன், நான் சாமி ரூமில் தண்ணியை தெளிச்சிடுறேன்.
ம்
அப்புறம் பிள்ளைய போட்டு நீங்கள் கொட்டி கும்பிட்டு போடுறது முன்னாடி உள்ளே போட்டு அப்புறம் பிள்ளைய உடனே போடுங்க.
மெதுவா
ஏத்துக்கொண்டே சாமி.
இங்கிட்ட வாங்கப்பா, வாணிக்கிட்ட வா.
சாமியை கும்பிட்டுட்டு வரணுமா? இங்க சாமி
விளக்கு கொண்டு வச்சுட்டு
சாமி
சாமி சாமி கிட்ட படுக்க வச்சுட்டு
பிள்ளைய கொண்டு சாமி ரூமில் போட்டு
அதையும் கொண்டுட்டு
சாமி
துணியை கும்பிட்டுட்டு
வாங்க.
நீங்க இருங்க.
அதான்
அதான். ம் ம்
பார்த்துருக்க மாதிரி முகம் கிழக்க பார்த்துருக்கணும்.
ஆ ஆ ஆ
இப்ப எல்லாரும் கொஞ்சம் நேரம் தேனை தொட்டு சொல்லுங்க. அத்தம்மா அத்தை
எல்லாரும் இந்த கொஞ்சம் வேஸ்ட்.
லேசா வைங்க. வச்சுட்டு இந்த நெல்லை எழுதி விட்டு சொல்லுங்க. இந்த நெல்லை வச்சுக்கோங்க. நெல்லை கொஞ்சம் நெல்லை விட்டு வச்சுக்கோங்க.
இந்தாங்க மோதிரம்.
போங்கப்பா குமாரு உமையா போங்க.
ம்
அது லேசா நான் அதை எடுத்துட்டு வாப்பா கிண்ணத்தை, மலர் கிண்ணத்தை எடுத்துட்டு வாப்பா. பட்டு மடங்கு சொல்றா உமையா.
பேரு ரொம்ப வேண்டாம், வச்சாச்சு.
இல்ல ஏற்கனவே வச்சாச்சு, சும்மா மட்டும் சொல்லுங்க.
அதை சும்மா மட்டும் சொல்லிட்டேன் போதும்.
இல்ல அத்தை மாமா வைக்கட்டும்.
இல்ல இல்ல இதுல எழுதி விட்டு சொல்லுங்க.
சரி அத்தை மாமா வைக்கட்டும்.
நெல்லுல எழுதி விட்டு, நெல்லுல எழுதி விட்டு அப்படி சொல்லுங்க.
எழுதிட்டா வைப்பா. குமாரு நீயும் வந்து வைப்பா.
ம்
வலது காது வலது காது.
அவங்க காலைல நான் கொஞ்சம் வேகமா சொல்லவா உமையா? எல்லாரும் சிரிச்சிருவாங்க.
ஆ
நான் வந்து முருகரை தான் கூப்பிட்டேன். முருகரை தான் கூப்பிடணும்னு சொன்னேன், அதை கூப்பிட்டேன்.
ஆ மச்சான்,
நான் என்னம்மா கூப்பிட்றேன்?
உங்க மருமகன்
ஒரு பேர் தான், ஒரே பேரா கூப்பிடுங்க. அது முருகன் பேர் தான் இது.
ஒரே பேரு
மருமகன் முருகன் அப்படின்னு
இருப்பா.
சொல்றாங்க.
லைட்டா வாயில சும்மா உதட்டுல லைட்டா விட்டா போதும்.
எங்க அத்தை குழந்தை
அவன் நல்லா சிமிட்டி பாக்குறான்.
அதை அழுத்தணும் நல்லா.
நல்லா அமுக்கணும்.
கொஞ்ச நேரம் வச்சுக்கணும், அழுத்தி பிடிச்சிருக்கணும்.
மீனாட்சி, நீ சொல்லு பேரு.
வாங்க, நீங்க வாங்க.
நீங்க போங்க.
நீ சொல்லு காதுல பேரு சொல்லு.
ஓடு ஓடு, போ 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 போ.
அவன் பேரை சொல்லு. அத்தை சொல்லு.
தம்பிக்கு பேர் சொல்லுவா.
என்ன அத்தை ரொம்ப வெக்கப்படுறாங்களே.
சொல்லு.
தம்பிக்கு நீ தான் கூப்பிடணும். அப்படியே மாமாட போ, அம்மாட போ, அம்மாட போ.
அப்படியா வா சொல்லு.
காதுக்குள்ள போன கொண்டே வச்சுட்டா. ஆமா, அத்தை குரல் கேட்டுச்சா?
போங்க நீங்க போங்க, அவங்க அங்க நீங்க போங்க.
சொல்லு பிரணவ்.
ஆ
ரெண்டு பேரும் சொல்லுங்க, நீங்க கேட்கணும் சத்தம் தான்.
பிரணவ் குட்டி.
நீ கூப்பிடு,
நீ கூப்பிடு. பிரவீன் குட்டி, பிரவீன் குட்டின்னு கூப்பிடு.
கூப்பிடுறா.
ரெண்டு பேரும்
தம்பி
ஆ கூப்பிடு, சரி கூப்பிடு.
நான்
எழுந்துறாத.
மூணு தடவை கூப்பிடு. தம்பி தம்பி தம்பி, நீ தம்பி தானே கூப்பிட போற, கூப்பிடு. ம் ம் சும்மா கூப்பிடு.
இன்னும் முழிக்கலையா?
ம் அம்மா நீ வாம்மா, கூப்பிடுமா.
தூங்குறாங்களா?
சொல்லு மகாமதி ஒரு தடவை கூப்பிடுறாங்க.
பேரை கூப்பிடுப்பா தம்பி.
பிரணவ் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
அப்படின்னு
பிரணவ்
சொல்லு.
பிரணேஷ் சொல்றாங்கல்ல, பிரணவ்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க.